முதல்ல வந்து இங்கே இந்த அரங்கத்துக்கு பேசுகிற, லைக் எப்படி சொல்கிறதுனா, இந்த விஷயங்களை அமைச்சு கொடுத்த வாசகசாலை பதிப்பதற்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நான் வந்து இங்கே சின்ன வயசில் 98ல் அந்த மாதிரி வந்துட்டோம், 98 99 அந்த மாதிரி. நான் படித்தது எல்லாமே ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டடீஸ் எல்லாமே வந்து டோட்டலாகவே வந்து தெலுங்கு தான், தமிழ் கிடையாது. பட் ஆனால் எனக்கு இருந்த ஓன் இன்ட்ரெஸ்ட் இந்த ஃபிலிம்ஸு, இன்னும் சொல்லப்போனால் சினிமாக்கள், முக்கியமாக இந்த விஜயகாந்த் ஃபிலிம்ஸ் இதெல்லாம் இந்த எழுத்துக்கூட்டி படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ அப்புறம் இந்த கவிதைகள் எல்லாம் தெலுங்குக்கு மொழிபெயர்ப்பேன், தமிழ்லேருந்து தெலுங்கு, சின்ன வயசில் எந்தவித டிக்ஷனரிஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல். ஸோ அப்படி இருக்க சொல்ல, பட் ஆனால் அதெல்லாம் நினச்சி பார்த்ததில்ல. சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எப்பயாச்சும் ஏதாவது பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க, இந்த தமிழ் சாங்ஸ் அது மாதிரி பண்ணிகிட்டே இருப்பேன் சும்மா. பட் ஆனால் நாளடைவில் ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் ஜாப் குவிட் பண்ணதுக்கப்புறம் ஃபிலிம்க்கு போகணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் இலக்கியம் வந்து நிறைய கற்றுக்கிட்டா நல்லது அப்படின்றப்போ எனக்கு தெலுங்கு புக்ஸு பெரும்பாலும் வந்து நான் இங்கே சென்னையில் இருந்தாலுமே தெலுங்கு புக்ஸ் தான் அதிகமாக படிச்சுட்டு இருப்பேன். மொழிபெயர்ப்பாளர் ஆகணும் அப்படின்ற எண்ணம்லாம் இருந்ததில்லை. யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ்க்கும் நடுவில் ஒரு இன்டர்மீடியட்டாக இருந்திருக்கேன். பட் ஆனால் வந்து எப்போவுமே மொழிபெயர்ப்பு பண்ணுறது அந்த மாதிரி ஐடியா எதுவும் இருந்ததில்லை. திடீர்னு ஒரு நாள் எங்கள் சார் வந்து பேசிட்டு இருக்க சொல்ல சந்தோஷ் ஏச்சிகானம் சாரோட பிரியாணி ஷார்ட் ஸ்டோரி பற்றி பேசிட்டு இருந்தார். ஸோ அந்த கதை படிச்சுட்டு லாஸ்ட்டில் ஒரு லைன் இருக்கும். அந்த லைன் வந்து ரொம்ப ஹாண்ட் பண்ணுச்சு. என்ன அப்படின்னா வந்து, உங்களுக்கு பசங்க இருக்காங்களா அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா, எத்தனை பேருனா ஒரு பாப்பா அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்களா, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பான். இல்லை செத்து போச்சு அப்படின்னு. அந்த பாப்பா பேர் என்ன அப்படின்னா பாஸ்மதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லைனே வந்து ரொம்ப ஹாண்டிங்காக இருந்துச்சு. அந்த கதை வந்து படிச்சுட்டு என்னால் அது சும்மா இருக்க முடியல. அதுக்கப்புறம் சரி நம்மளுக்கு மொழி தெரியுமே, இந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் பற்றி அதெல்லாம் எதுவுமே தெரியாது அந்த டைமில். பட் ஆனால் உட்காந்து நான் மெனக்கட்டி அது பண்ணேன். அது படிச்சுட்டு நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கில் இணையதளம் மூலயமா நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி பேசினாங்க, சில பேர் மெசேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவரோட கொமாலா ஸ்டோரி இதெல்லாம் பண்ணேன். அண்ட் then எனக்கு நரன் சாரோட அந்த கேசம் கதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவருமே நோஸ்டாலஜியாக ஒரு கைண்ட் ஆஃப் இந்த சரியலிஸ்டிக்காக மேஜிக்கல் ரியலிசம் அதெல்லாம் நிறைய இருந்தது, இந்த மனப்பிறழ்வு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு அந்த கேசம் கதை கூட ஒன்று எடுத்து பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த மொழிபெயர்ப்பு வந்து இன்னுமே எங்கேஜிங்காக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அதில் நிறைய சிக்கல்களும் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, மொழி தெரியறது வேற, இலக்கியம் வேற டோட்டலாக. திருப்பி நம்மளோட தாட் ப்ராசஸை வந்து ரைட்டர் சொல்ல வந்த விஷயங்களை உள்வாங்கி திருப்பி வந்து இன்னொரு மொழிக்கு வந்து அது கடத்தணும். டிரான்ஸ்லேஷன்ன்றதே வந்து ஆக்சுவலாக என்ன அப்படின்னா மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்கிறது. சொல்கிறப்போ அதில் நிறைய சிக்கல்கள் இருக்கும். என்னென்னா கல்ச்சுரல் சார்ந்த சிக்கல் நிறைய இருக்கும். இங்கே இருக்கிற கல்ச்சுரல் அங்கே இருக்காது. அதை திருப்பி அதுக்கு இணைக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் ரிலேட்டடாக கொஞ்சம் இஷ்யூஸும் இருந்திருக்கு. பிகினிங்கில் கொஞ்சம் நான் ஆக்சுவலாக தமிழ் டு தெலுங்கு பண்ணுற மாதிரி தான் ஐடியா இருந்திருக்கு. சும்மா ஒரு நாள் நரன் சார் கூட சும்மா டீ குடிச்சிட்டு பேசுறதுக்கு சொல்ல சொன்னார், ஒரு கரடி ஒரு கதை, அதோட தீம் ஒன்று சொன்னேன். ஆக்சுவலாக இப்போ ஃபிலிம் பண்ணிட்டு இருக்காங்க, துல்கர் சல்மான் எல்லா லாங்குவேஜும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபிலிம் இப்போ கொஞ்ச நாள் வரப்போகுது. அந்த புக்கு புக் ஃபேர் வரும்னு நினைக்கிறேன். அந்த புக்கு கரு பற்றி சொன்னப்போ அவர் ராம் சாரோட அசிஸ்டண்ட் ஒருத்தர் ராம் சங்கு சொல்லிட்டு, அவர் கரு நல்லா இருக்குது, இது கதை வாங்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கஷன் போச்சு லைட்டாக. ஸோ அப்படி இருக்க சொல்ல அந்த புக்கு அப்படி பண்ண போய் தான் அதுக்கடுத்து சரி அது மூலயமா அப்புறம் குமார் கூனப்பராஜ் சாரோட கதைகளும் பண்ணதுக்காக வந்தது. ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா அருண் புரோக்கர் நல்லா தெரியும். நிறைய என்ன சொல்கிறதுனா மொழி வந்து மோஸ்ட் ஆஃப் the இதில் வந்து மொழிபெயர்ப்பில் நான் சந்தித்த பிரச்சனைனா நிறைய கன்ஜெக்ஷன்ஸ், நிறைய பிரச்சனை வரும். அங்கேருந்து இங்கே டென்ஸ் பிரச்சனை வரும், அப்புறம் ஒற்றுப்பிழைகள் அது இதுன்னு நிறைய. அதுக்காக ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு கோல்டு வார் மாதிரி போயிட்டு இருந்தது ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும். பட் ஆனால் ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணி அருண் ப்ரோ அதை வந்து நீட்டாகவே கொண்டு வந்திருக்கார் புக்கு. ரொம்ப சந்தோஷம். குணப்ராஜ் சார் வந்து அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கார். அவர் லைக் என்ன சொல்றதுன்னா பிஸ்னஸ் பர்சன். பட் ஆனால் தெலுங்கு இலக்கியத்துக்காக கவர்மெண்ட் எல்லாம் அங்கெல்லாம் இங்கே தமிழ் மாதிரியோ கேரளா மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணாது, இண்டிவிஜுவல்ஸ் தான் வந்து பண்ணணும். அவரு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்போ ஈடியட் புக்கு நெக்ஸ்ட்டு கொண்டு வராரு இப்போ நெக்ஸ்ட் வீக்கு. அவரு ஒவ்வொரு டிரான்ஸ்லேஷனுக்கும் ஒரு 500 பேஜஸ்க்கெல்லாம் ஒரு மோர் தென் 1 lakh 1.5 lakh translators கொடுத்து, பதிப்பகத்துக்கு கொடுத்து, மீட்டிங்ஸ் வச்சு எல்லாமே இது பண்ணி தெலுங்கு இலக்கியத்துக்காக இண்டிவிஜுவலாக ரொம்ப வந்து இது பண்ணுற பர்சன்ஸில் அவரும் ஒரு முதன்மையான நபர். கிட்டத்தட்ட வந்து ரஷ்யன் லிட்ரேச்சரை தெலுங்கு கொண்டு வரணுன்றதுக்காக அவர் வந்து அவரோட நிலத்தெல்லாம் வித்துருக்காரு. அந்த அளவுக்கு ரஷ்யன் இலக்கியம்னா அவ்வளோ பயங்கர ஈர்ப்பு. அதெல்லாம் குறிப்பாக டால்ஸ்டாய், தோஸ்தோஸ்கி, செஹோ வந்து 3 வால்யூம் 300 கதைகள் கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் ஃபெதர் தோஸ்தோஸ்கியோட ஒர்க்கு டோட்டலாக கொண்டு வந்திருக்காரு. எனக்கு என்னன்னா அவரோட கதைகளும் தாண்டி அவர் லைக் ஒரு இலக்கியத்துக்காக வந்து இது பண்ணுறதுன்றது காசு எல்லார்கிட்டயும் இருக்கும். பட் ஆனால் அதை செலவு பண்ணுற மனசை அதை பக்குவமாக டீல் பண்ணுறது, திருப்பி எல்லாருக்குமே வந்து அதை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறது. அதே மாதிரி இப்போது நிறைய தெலுங்கு புக்ஸு வந்து தமிழுக்கு கொண்டு போகிறதுக்கு, அப்புறம் தமிழில் இருக்கிற இப்போ நிறைய இப்போது அடுத்து பண்ணலான்ற இதில் இருக்கும். அகரா சாரோட புக்கு, அப்புறம் லக்ஷ்மி சரவணகுமார் சாரோட புக்ஸு சில இது டிரான்ஸ்லேஷன் கொண்டு போகலாம் தெலுங்கு அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ், ஜெயமோகன் சாரோட கதைகள் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து இலக்கியத்துக்காக வந்து சில பேர் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறதால தான் வந்து அது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. ஏன்னா இது ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள், ஒரு இயக்கமோ ஒரு கவர்மெண்ட் இதுவோ, பட் ஆனால் ஒரு அத்தாரிட்டி பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து ஒரு தனிநபராக அவர் செயல்பட்டு பணம் மட்டும் செலவழிக்கிறது இல்லை, அங்கே ஒரு ஈடுபாடோடு அதை செய்கிறார். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் அவர் மேலே பல வருஷமாக எனக்கு தெரியும் அவர். பட் ஆனால் அப்புறம் அவர் புக்ஸ் படிச்சிருந்தா அதில் எனக்கு முக்குளிப்பான் கதையும் தீர்ப்பு நாள் அப்படின்ற ஒரு கதை இருக்கும். ஆக்சுவலாக அது நல்ல கதை அது. யா, ஸோ வந்து என்னென்னா அவரோட கதைகள் எல்லாமே கொஞ்சம் நோஸ்டாலஜியாக ரிலேட்டடாக இந்த மாதிரி விஷயங்களோட தான் இருக்கும். சார், அதுக்கடுத்து நான் அந்த தீர்ப்பு நாள் கதையை பார்த்துட்டு தான் அவரோட கதைகள் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை எடுத்து பண்ணி இது பண்ணி அப்புறம் அருண் ப்ரோ அப்ரோச் பண்ணி அந்த கதைகளெல்லாம் படித்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் ப்ரொசீட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அது புக்கும் நல்லா வந்திருக்கு, கதைகளும் வந்து பேசப்பட்டது. அப்புறம் ஜெயமோகன் சார் அதை பற்றி ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருந்தாரு. புக் பிரம்மா ஃபெஸ்டிவலில் பார்த்து மீட் பண்ணப்போ அந்த ரிவ்யூ அவரோட சைட்டில் போட்டிருந்தாரு. ஸோ நன்றி.